அப்படி சொன்னா இல்ல இல்ல அப்படி இருங்க அப்படி அவர் அப்படி சொன்னா இருங்க ஒரு ஜாதிய குடிக்கிறது இருங்க அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு ஏங்க ஏங்க உங்க அப்பா நான் சொல்றேன் எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு நீங்க அத வச்சு பேசிட்டு இருப்பீங்களா ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும் போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை கொடைக்கானல் ரிசார்ட் பிளாக்ஸ் ஃபார் சேல் ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் கான்டாக்ட் செவன் டபுள் சிக்ஸ் செவன் டபுள் ஜீரோ எயிட் ட்ரிபிள் நைன் உலகில் எங்கு தமிழ் கற்கலாம் கற்பிக்கலாம் லேர்ன் அண்ட் டீச் தமிழ் ஃப்ரம் வேர்ல்டு வைட் அவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி இந்த படைப்பு வெல்லுங்கிறதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை உங்களுக்கு எண்ணற்ற கேள்விகள் இருக்கலாம் இதை தாண்டி இங்கே தெளிவுபடுறதுக்காக அல்லது மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக என் மேலே பாய்ச்சப்படுகிற அம்பு கேள்விகள் கூட உங்கள்கிட்ட இருக்கலாம் எது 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 வந்தாலும் அதற்கு உரிய பதிலை சொல்ல நான் இருக்கேன் ஏன்னா பசி நேரம் சர்க்கரை சம்மந்தப்பட்ட சில சிக்கல்கள் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் பெரிய தொந்தரவு தான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன் உணவு எல்லாரும் சேர்ந்து அருந்துவோம் அதுக்கு முன்னாடி உங்கள் கேள்விகளை கேளுங்க நன்றி நான் மறந்துட்டேங்க பிரதமர் மறந்துட்டேன் என்னென்னா நான் நான் ஒரு திரைக்கதை இருக்கேன் அதில் நான் வெளியில் இருந்துட்டேன் இந்த படம் எனக்கு பார்க்க வேண்டிய போய்ட்டுது ரெண்டு முக்கியமான நண்பர்கள் முக்கியமானால் எனக்கு முக்கியமானவங்க இல்லை இந்த தமிழ் சமூகத்துக்காகவே தொடர்ந்து இடையராத பணியாற்றிருக்கிற ரெண்டு ஒன்று ஊடக ஊடகத்துறையில் முக்கியமான ஒருத்தர் அவர் இன்னொருத்தர் ஒரு மருத்துவர் அவங்க ரெண்டு பேரும் இந்த படம் பார்த்துட்டு என்ன இரவு கூப்பிட்டாங்க அவங்க வந்து என்னன்னா ஒரு பிரிவு போட்டோம் கௌதமனை திட்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும் இவனா என்னங்க ஒரு படம் எடுக்கிறான் அது பண்றாங்க எங்க அவன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் போய் கத்திப்பற மேம்பாலத்துக்கு போட்டு போட்டுருக்கானாங்க என்னங்க இப்படி ஆளாங்க என்னங்க அது இப்படி எனக்கு திட்டுவானுங்க என்ன கூட தான் இருக்கிறாள் கௌதமன் சரிங்க படம் என்னங்க சொல்லுங்க நல்லா எடுச்சாங்க படம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க அப்படின்னாங்க அப்படிங்களா அப்படின்னா இல்லை இல்லை நீங்கள் பாருங்கள் ரொம்ப நல்லா அழுதுட்டுவோம் ரெண்டு பேரும் நாங்கள் வாழ்க்கையில் அழுதே இருக்க முடியாத அவங்க ரெண்டு பேரும் அப்படி சொன்ன எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது நான் அதை சொல்லணும் ஏன்னா கௌதமாக நீ வந்து அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க சொல்ல வச்சுருக்க எனக்கு அது மகிழ்ச்சி தம்பி நீ தமிழ் நீ நல்லா வாடா நீ வாடா வா ஏன்னா நான் அந்த கடமை தவறிட்டேன் நல்லா வரணும் கௌதமன் கொஞ்சம் கூட ஒரு பகட்டு இல்லாமல் பிள்ளைய அந்த ஒரு தமிழ் உணர்வோட வளர்த்துட்ருக்காரு நீ நல்லா வரணும் நீங்கள் வந்து என்ன பெரிய நடிகனாயிட்டு இந்த மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது சரியா சரி ஆ கேள்விகள் தொடங்கி விரைவில் முடிக்கலாம் கேள்விகள் இருக்கா ஆ சரிங்க ஆ ஆ மைக்கிலே கேளுங்க என்ன பதிவு ஆகணும்ல இந்த படம் வந்து காடு வட்டி குருவோட வரலாறு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க ஆனா அதிகாரபூர்வமா நீங்க எங்கேயுமே உங்க விளம்பரத்திலயோ உங்க இதுலயோ பதிவு பண்ணலையே இது இவருடைய வரலாறு தான் பதிவு பண்ணல ஒண்ணு ரெண்டாவது அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை எங்கிட்ட கேட்காமலேயே வந்து இவர் படம் எடுத்துட்டு இருக்காரு நாங்களே அப்படி ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியால இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சரி போன இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்களா வரலையா நான் போன இசை வெளியீட்டு விழாவிலேயே பிரகடனப்படுத்திட்டோம் நீங்க கேட்ட முதல் கேள்வி ரெண்டாவது கேள்விங்கிறது இது இது வந்து லவ் ஸ்டோரி அப்படின்னு நீங்க உங்க அதிகாரி படம் பாக்கும்போது இந்த படத்துல நான் வந்து ரெண்டு பேராவும் எடுத்தேன் காடுவெட்டி குருன்னு எடுத்தேன் அப்புறம் நாம எல்லா நேரத்துலையும் அதிகார வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் விடல காடுவட்டி குணான்னு எடுத்தேன் என்ன என்னுடைய பாடல் வெளியீடு முன்னாடி நடந்தது கொடுக்க மாட்டேன்னுட்டாங்க சமூகத்தின் பெயரை சொல்லக்கூடாது அவர் பேரை சொல்லக்கூடாது எங்க குருசாமி எல்லாம் அவர் வந்து புலிக்குடி பாடல் இன்னும் எத்தனையோ அது உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டாங்க எனக்கும் அந்த சென்சார் அதிகாரி உயரதிகாரிக்கும் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு வாக்குவாதமும் ஒரு கசப்பும் நடந்திருக்குமா தகிப்பும் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது நீங்க எங்க வேணாலும் போங்க தர முடியாதுங்க நீங்க படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் படத்துக்குள்ள இந்த சமூகத்துல பெரிய சிக்கலும் கலவரமும் வந்தா யாருங்க பொறுப்பு அதுக்காக நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவரு சொன்னா இதுக்கு முன்னாடி எதுவுமே அப்படி செய்யாதவன் நான் கொடுத்த பாட்டுலையுமே எந்த சிக்கலும் இல்லாதப்ப நீங்க கொடுக்க முடியாது சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க அது அதிகாரம் இருக்கு இதுக்கு தான் நீங்க அந்த படிப்பை படிச்சுட்டு வரீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன் நீங்க என்ன சொன்னாலும் சரி எனக்கு என்ன குடுத்த வேலையை தான் நான் செய்ய முடியும் இல்ல இங்க யாருமே நான் சொன்னேன் பாட்டுல கலவரத்தை ஏற்படுத்துனா நீங்க வெட்டுங்க படத்துல வந்தாலும் வெட்டுங்க அப்படி இருக்கும்போது இல்லாத போது நீங்க எப்படி நீங்க வந்து பாடலே வெளியிட முடியாது நீங்க படத்தை காட்டுங்க படத்தை பார்த்துட்டு நான் பாடல் வெளியிட குடுப்பேன்னு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே இல்லாத அல்லது எனக்கு தெரிஞ்ச இந்திய சினிமாவிலே இல்லாத நீங்க எப்படி செய்ய முடியும் அப்படின்னப்ப இது ரொம்ப சென்சிட்டிவானது அதனால் நான் செய்ய முடியாது அப்படின்ட்டேன் நான் உண்மையிலே ஒரு பெரும் வார்த்தை அது ஒரு படைப்பாளினுடைய கோபமான தரம் தாழ்ந்த வார்த்தையில் ஒரு வார்த்தையை சொல்லி வயிற்றுல அடிச்சுட்டு படைப்பை இப்படியெல்லாம் செதைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் படைப்பை பார்த்தாங்க பார்த்துட்டு நீங்க கேட்ட கேள்விக்குள்ளே ஒரு பதில் இருக்கு இந்த படைப்பு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு வழக்காடு மன்றத்துக்கு போறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்கு வழக்காடு மன்றத்தில் என்ன போயிருக்கு என் தந்தை பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல இந்த கதை அமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம் அதனால இந்த படத்துக்கு சென்சார் தரக்கூடாது சென்சார் கோர்ட் டைரக்ஷன் எங்க சென்சார் கொடுத்துருச்சு சென்சார் வந்து அதுக்கு தான் இது பதிலுக்கு நானும் வழக்குக்கு போனேன் நீங்க ரெண்டையும் பாருங்க குடுக்கறது கொடுக்காததுங்கிறது உங்களுடைய தீர்ப்புல உங்களுடைய முடிவுல இருக்குன்னு ஹைகோர்ட் கோர்ட் சொல்லிடுச்சு அதனால தான் நான் தரமாட்டேன்னு இன்னும் ஸ்ட்ராங் ஆனாங்க அப்ப படைப்ப பார்த்ததுக்கு அப்புறம் என் பாட பாடல் வெளியிட்டு தள்ளி போச்சு படத்தை பார்த்தாங்க பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை கூப்பிடாமலே டிஸ்கஷன் அப்புறம் உள்ள கூப்பிட்டாங்க காரணங்களா கேட்கிறாங்க இந்த படைப்பை எதுக்காக எடுத்தீங்க என்ன ஏது என்ன இதுக்கு என்ன ஆவணம் இருக்கு நான் ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருந்தேன் ஜூனியர் விகடனே ஒரு வரலாறு தொடங்கி ஒரு கட்டம் போய் நின்னு இருக்கு ஆனந்த விகடன கேட்டேன் அவங்க தேடி எடுத்து கொடுத்தாங்க ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லா ஆவணத்தோடையும் நான் எடுத்துட்டு போய் கொடுத்தேன் இவங்க கொடுக்க மாட்டாங்க இது நடக்கவே நடக்காது பெரும் சிக்கலாக போதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களுடைய இடத்துல நின்று அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த படைப்பு ஒரு நேர்மையை சொல்லுது ஒரு அறத்தோட படைக்கப்பட்டிருக்கு ஏன் நீங்கள் இதில் அவருடைய படத்தையே போட்டு நீங்கள் சமர்ப்பணம்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க அதை நான் செஞ்சிருக்கேன் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான் ரெண்டாவது இந்த அவங்க வழக்கு போட்டதுங்கிறது எங்கள் அப்பா பேருக்கு கலங்க வகிக்குது நான் தம்பி கனலுக்கு இந்த படத்தை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்டேன் இன்னொரு விடயம் எனக்கு நேரடி உறவினர் அண்ணன் குரு அவர்கள் அவன் என்னுடைய தம்பி நான் அது சம்பந்தமான கேள்விக்கு வேற எந்த பதிலையும் சொல்லி அவர்கள் மீது எந்த கலங்கமும் வந்துடக்கூடாது அது என் மேலேயே சுமத்தப்பட்டுகிற கலங்கம் அது அதனால சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு எங்கள் அப்பாவுக்கு களங்கம் ஏற்பட்டுது நீங்க படைப்ப பாடல் முன்னோட்டம் மட்டும் பார்த்துருப்பீங்க அது கலங்கம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும் படம் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருடைய கண்ணீரும் அதுக்கு பதிலா இருக்கும் தமிழ் இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அதாவது அவர் காடுவட்டி குரு வந்து ஒரு எளிய தலைவர் எளிய மக்களுக்காக உழைத்த தலைவர் அவருடைய வளர்த்த வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லா சினிமா சமரசங்கள் அதிகமாக வைத்து எடுக்கணுமா எதார்த்தமாக எடுத்துருக்கலாமே ஆர்ட் ஃபில்ம் எடுத்த நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா ஆர்ட் ஃபில்ம் எடுத்து எவன் எவன் காசியாவது பிடுங்கி அவங்களை கோமனத்தோட சென்னையிலேருந்து அனுப்பணும் அதான படைப்புங்கிறது கலை சார்ந்தது அலங்காரம் சார்ந்தது அதை பார்த்து தினந்தனம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது கருத்தும் போய் சேரணும் காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும் யார் காசுலயே நான் குளிக்க கூடாது அதுதான் இது இப்ப படைப்பை பார்க்கும்போது நான் உன்னை ஒன்னு உரிமையோட கேட்டுக்கிறேன் என் ஊடக தோழமைகள்கிட்ட உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க முன்னோட்டம் பார்த்தீங்க உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா இருந்தது இல்ல அப்ப அது முக்கியம் தானே நான் அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு இல்லை ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துட்டு வந்தா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா அடுத்தது காட்டுக்குட்டி குரு ஐயா வந்து ஒரு சமூக சார்ந்து தான் இருந்தார் சொல்லிட்டு இப்ப வரைக்கும் பேசப்படுது இந்த படத்துல வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்தவர் சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்களா ஏன்னா அதுதான் வந்து குறிப்பிட்ட லெவலில் யாரா இருந்தாலும் அதான் பேசுறாங்க இதுக்கு நான் பதில் சொல்றதை விட என் படம் தான் பதில் சொல்லணும் இதே கேள்விய பிரஸ்வ போடுவோமா அங்க வச்சு பேசுவீங்களா கேள்வி கேப்பீங்களா கண்டிப்பாங்க தேவையானவங்க ரெண்டா கிழிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு அதுக்கான பதில் அப்ப நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது படம் தான் அப்புறம் இன்னொரு கொஸ்டின் காடு வெட்டி குரு அந்த டைட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை சொன்னீங்க இதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆர் கே சுரேஷ் வந்து காடு வெட்டி படம் சொல்லிட்டு பிரச்சனை உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து எல்லாம் பின்னாடி பேசினாங்க ட்விட்டர்ல இருக்கலாம் அந்த டைட்டில் இருக்கிற என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு எந்த டைட்டில் காடு வெட்டி அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை சொல்ல முடியுமா சொல்லி தான் அதாவது உண்மையா தான் சொல்றேன் செய்யும் போது கதை எழுதும் போது கௌதமன் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு இயக்குனரா நான் முடிவு பண்ணேன் நூறு சதவீதம் ஆனா பொருளாதாரமா போகும்போது என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கூட ஒரு நடிச்சா நல்லா சொன்ன கிடைச்சா எடுக்கலாம் உண்மையிலே கிடைச்சா எடுக்கலாம்னு நினைச்சேன் ஹீரோக்கள் உண்மையிலே கிடைச்சா இன்னும் பிரம்மாண்டமா எடுக்கலாமே அப்படின்னு தான் என்னுடைய பேராசை ஆனா நானே நடிக்க வேண்டியதாயிடுச்சு அதனால நான் என்ன எதிர்பார்த்தனோ அது நடந்தது சார் இப்போ நீங்க இதுல வந்து நீங்க நாயகனா நடிச்சிருக்கீங்க இப்ப அடுத்து தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரன் பத்தியும் எடுக்கிறது உறுதினு சொல்லிருக்கீங்க இப்ப அதுலயும் நீங்கதான் வந்து ஹீரோவா நடிப்பீங்களா இலங்கை கண்டிப்பா சொல்லிதான் அதே மாதிரி சர்வதேச போர் அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷ பத்தி சொல்லியாகணும் அப்ப உலக அரசியல இந்திய இருந்து தமிழ்நாட்டு அரசியல இருந்து சொல்லணும் அது வந்து நிறைய அதுக்கு எப்படி நீங்க தயாரா இருக்கீங்களா ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே என்னுடைய சந்தனக்காடு பார்த்தீங்களா திரும்ப பாருங்கள் யூடியூப்பில் இருக்குது என் இனத்தை அழித்த அதிகார வர்க்கம் அரசியல்வாதி ஐஏஎஸ் காவல்துறை உயரதிகாரிகள் அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரித்து சாம்பலாக்கி கரைச்சி விட்டவன் நான் நான் இதை பெருமையோடு சொல்ல என் இனத்துக்கு எதிரானவன் எமனாக இருந்தாலும் நான் நேராகவும் நினைத்தம் செய்வேன் என் படைப்பிலையும் அவர்களை தலைகுனியை வைக்கிறது மட்டும் இல்லை அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பாக இருக்கும் அது நான் எடுக்க போகிற வன்னிக்காடுக்கும் அது பொருந்தோம் சார் அந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க நிறைய கமாண்ட்லாம் சொன்னாங்க நிறைய இது ஒரு படைப்பாளியாக எதிர்த்தவங்களுக்கு எதிர்ப்பு தரப்பு தலைவர்களுக்கு அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பிரிமிய ஷோ இதை போட்டு காமிப்பீங்களா அது தயாராக இருக்கீங்க நான் தயாராக இருக்கேன் அவங்க வர்றதுக்கு அவங்க தயாராக இருக்கணும் எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை சார் வணக்கம் சார் சொல்லுங்க வசன கர்தா சார் பேசும் போது ஒரு தலைவரை பத்தி பேசுனார் நீண்ட நாள் கிடைக்கல எந்த மேடையிலயும் அவர் வந்து பேசின அப்படின்னு தெரியல அதாவது என்ன சொல்லிருக்காருன்னா ஒரு சமூகத்து பொண்ண கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாள் அது போயிட்டு இருக்க ஆனா அவர் பேசினதுக்கு ஆனா எவிடன்ஸ் இதுவரைக்கும் எங்குமே இல்ல அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க உங்க மேடையிலயும் வந்து ஒரு வசனம் கரெக்டாக அதை சொல்றாரு இது எந்த விதத்துல நியாயம்னு நீங்க நினைக்கிறீங்க அதுக்கான ஆன்சர் நீங்க தான் பண்ணணும் இல்ல அவரு சொன்னதுக்கு நான் எப்படிங்க போனேன் இல்ல இல்ல சார் நீங்க தான் போடுற இடத்துல என் படத்துல இருக்கா உங்க இல்ல என் படத்துல இருக்கா உங்க படத்தோட வசனம் கருத்தா பேசலாரு என்ன கேளுங்க இல்ல சார் அதான் உங்கள்தான் நீங்க கேக்குற கேள்விக்கு நீ கேக்குற கேள்வி

அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா பொன்பரப்பி சம்பவத்தில் இருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் நான் சொல்கிறது இல்லை அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் தோழர் தமிழரசன் அவர்களை பொன்பரப்பி அந்த வங்கி வாசலில் அந்த ஏரி குளத்துக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த அதிகார வர்க்கம் திட்டமிட்டு அயோக்கியத்தனமாக அவரை அடித்து அவரை செதைச்சு அந்த இடத்துல கொன்னார்களோ கொல்லும் போது எந்த அந்த இடத்துல குளம் நிறைய தண்ணீர் ஆனா காவேரி உரிமைக்காகத்தான் அந்த வங்கி பறிப்புக்கே போனது தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு சொன்ன ஒருத்தர் அடிச்சதோட மட்டும் இல்லை காவல்துறை முன்னாடி மக்களை நிறுத்தி மட்டும் இல்ல அவர் தண்ணி தண்ணின்னு வாய் அசையும் போது தண்ணி கூட குடிக்காத அடிச்சு கொன்ன அந்த காட்டு மிராண்டிகள் அதிகார வர்க்கம் காவல்துறை அவர்களோடு நின்ன கயவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த ஊர் மக்கள் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அந்த மக்கள் சேர்ந்து அடிச்சு கொண்டு அன்றைய ஆட்சி அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி அந்த அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தது சமூக நல கூடம் கட்டி கொடுத்தது இவங்க எல்லாரும் தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டி கேட்கும் போது அந்த மக்கள் ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க தமிழரச அடிச்சு கொல்லப்பட்ட இடம் அந்த இடம் அந்த மக்கள் சொல்றாங்க ஒரு மாவீரன் மகத்தான ஒரு தமிழன் இந்த தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு கேட்டவன அவன் அவனுக்கு ஒரு ரூபாய் குளம் நிறைய தள்ளிம்பி தண்ணி நிற்கும் போது ஒரு ரூபாய் தண்ணி கொடுக்காம அவர் அவர்களை சாகடிக்கப்பட்ட நாங்க எங்களுடைய தலைமுறை காலத்துக்கும் தண்ணீர் குடிக்க தமிழரசன் உயிர் விட்ட இடத்துல எங்களுக்கு வாட்டர் டேங்க் கட்டி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வெள்ளி முளைச்ச வேலையில் என்னட்டு அந்த இடத்துல சொல்றாங்க நான் அண்ணாந்து பார்க்குற ஒரு உயர்ந்த நீர்த்தேக்கு தொட்டி திரும்பி பார்க்கிறேன் என்ன சொல்லிகிட்டு இருந்தேன் அந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் தலை குடிஞ்சு நின்று இந்த வரலாறு கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு ஆன்மாவை இந்த வரலாற்றுக்குரியவனுடைய வாழ்க்கையும் தியாகம் தமிழினம் மட்டுமில்ல மனித குலமே பார்க்கிறத ஒரு தரிசனம் வரும் அப்படியே வரும் அதற்கு காரணமானவர்கள் எவனையும் நான் மாட்டேன் அவன் அதிகாரத்தில் இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் நீங்க நீங்க அதை வரும் அப்புறம் வந்து காடுகட்டி குரு ஐயா வந்து மஞ்சக்கல சட்டை போட்டுனே இருப்பார் அதுக்கு யாரும் இதற்கு விளக்கு கொடுத்தது இல்லை அவர் கூட சில இடத்துல தான் கொடுத்துருக்காரு தெளிவுபடுத்தல இந்த படத்தில் தெளிவுபடுத்திருக்கலாம் இன்னொன்று நம்ம தம்பியை வந்து ஏன் படம் ஃபர்ஸ்ட் படத்துலேயே போராளியாக காட்டணும் ஒரு லவ் பாயாக வந்து பண்ணி ஒரு வேற லெவலில் ஹீரோ எட்டுன்னு போகலாம் நீங்கள் ஏன் இது மாதிரி ஏற்றணும் வந்தீங்க அதாவது மஞ்ச சட்டை போட்டதுக்கு காரணம் நீங்கள் பாருங்கள் எந்த கொடியில்னாலும் நீங்கள் புலி புலிகளுடைய வன்னிக்காட்டுல பிறந்த கொடியும் பாருங்க இங்க எந்த சமூகமாக இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமா வச்சிருக்கிற கொடியும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும் மஞ்சள் ஒரு வீரத்திற்கான அடையாளம் இவங்க ஒரு போர்க்குடி வன்னியர்கள் படை நடத்தி ஆட்சி பண்ணவங்க அதனாலதான் படையாட்சி அப்ப அந்த படைங்கிறது ஒரு வீரம் சம்பந்தப்பட்டது அது சோழர்கால கொடியிலேயே இருக்கும் அப்ப அதனுடைய அந்த மண்ணில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமா வச்சுதான் உலகத்தினுடைய முக்கால்வாசி நாடுகள் ஆண்டா ராஜரா ராஜேந்திர சோழன் அப்ப அதுல அவர் அவர் ஊடு அவர் ஊர் இருக்குல்ல படைநிலை காடு வெட்டி காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல்ல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம் அதான் படைநிலை காடு வெட்டி அப்ப அந்த அந்த மண்ணுல இருந்தவங்க அதை அவர் அடையாளமாக வச்சு அவங்க அதுக்கப்புறம் சங்கமா தொடங்கி அப்படி வரும்போது அது ஒரு கட்டத்துல அது போடப்பட்டது இதெல்லாம் இவ்வளவு விளக்கமெல்லாம் நம்ம படத்துல சொல்லல படத்தில் மக்களா நெல்லுங்கடா இல்லாட்டினா உங்களுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனத்தினுடைய தடம் தடயம் வரலாறு எதுவுமே இல்லாமல் போயிடும் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நிரந்தரமாக உங்களை அடிமைப்படுத்தி அழிச்சிரும் அதுக்குள்ள நீங்க விழிச்சிருங்கன்னு சொல்றது இந்த படைப்பு சார் சார் கேட்குறேன் சார் சார் இன்றைய காலகட்டங்கள வந்து மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான மூவி விரும்புகிறாங்க ஹீரோக்கள் வந்து மாஸான ஹீரோக்கள் விரும்புகிறாங்க ஸோ இப்படி இருக்கும் போது இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி டூ கே கிட்ஸ்னு ஒன்று சொல்லுவோம் இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார் இந்த நபர் இப்படி பண்ணாருன்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தவிர

ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கணும்னா ஒரு உணர்வை உருவாக்கி இருக்கணும்னா இந்த வேலை என்னோட வேலை மட்டும் இல்லை உங்களோட வேலையும் அதை செய்யணும் சரியா அப்படி செஞ்சாலே நீங்க பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சு வயசுக்காரங்க தனியா படம்லாம் இல்லை சொல்லிக்கலாம் எடுக்கலாம் சரி எல்லா படமும் இருபது இருபத்தஞ்சு வயசுக்காரங்க போடம் ஓடிடுதா அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனா தானே தான் இன்னைக்கு யூத்துக்கும் உணர்வு தான் தாக்கணும் நான் பெரிய சொல்லும் போது உங்களுக்கு சிலிப்பு ஏற்பட்டு இருந்தால் அந்த சிலிப்பு இருபது வயசுக்காரனுக்கு ஏற்படும் அதுக்கு உச்ச நடிகைனா நடிக்கணும் அல்லது இது எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமா இந்த புள்ள பிறக்குமா பிறந்த இது ஆனா பொண்ணா இருக்குமா அது கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆனா புள்ள பெக்குமா பிள்ளைய பெற்றுக்க முடியாது நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும் கொண்டுட்டு போய் சேர்க்குறது அதே தாய்மை மனதோடு நீங்களும் அதை செய்யணும் உங்களுக்கும் அந்த பங்கு இருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நடிக்க நடிக்கிறீங்க டைரக்ட் பண்ணுறீங்க இதில் பாத்தீங்கன்னா பிஸியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க படம் பிரம்மாண்டமாக இருக்குது எப்படி இவ்வளோ பெரிய பொருள் நம்பி எடுத்தீங்க அதாவது நான் ஒன்று சொல்லிவிட்றேன் நான் அவர் ஐயா பாலனையர் பேர் எனக்கு அந்த நேரத்தில் வரல என்ன அந்த ராஜ் லிப்டில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் என்ன கட்டி பிடிச்சி கொடுத்தது அவர்தான் அவர் தான் சரி இப்ப கேள்வி என்ன கேள்வி எந்த நம்பிக்கையில் எடுத்தீங்க நம்பிக்கையே ஒரு நல்ல ஒரு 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 பொருளை கருப்பொருளை கையில் எடுத்துக்கிட்டு இத நம்பும்படியா செய்யணும் கொண்டாடும்படியா செய்யணும் நீங்க ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் நாடு முழுக்க கம்போடியா வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில் கட்டியிருக்கான் ஏன் தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலும் மட்டுமே நம்ம போய் போய் பாக்கிறோம் நூற்று கணக்கான நீங்க அந்த அலங்காரமும் அழகுங்கிறது மிக முக்கியமானது நீங்க காலம் சுமந்தும் ஒரு கருப்பொருள் பேசப்படணும்னா திருக்குறளை எவன் சுமந்துகிட்டே இருந்தான் இத்தனை நூற்றாண்டா இரநூறு நூற்றாண்டு ரெண்டாயிரம் வருஷமா எவன் சுமந்துகிட்டு இருந்தான் நீங்க சரியாக செய்தால் அது ஆள் இல்லாமல் இழுக்கப்படுகிற தேர் போல அது போயிட்டே இருக்கும் அந்த நம்பிக்கையில தான் செஞ்சிருக்கோம் அப்புறம் தவிரவும் இந்த கேள்வியெல்லாம் கேட்க நீங்களும் எனக்கு தெரியாமலே அந்த தேரை இழுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கையில தான் நன்றி சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி சார் லாஸ்ட்ல இங்க சார் காடு குரு இருக்காரு அவங்க ஃபேமிலி வந்து அவருடைய மறைவுக்கு அப்புறமா என்ன அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுடைய இனத்தாரே அவருக்கு வந்து துரோகம் இழுத்ததா வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க அதை பற்றி இதை காமிச்சிருக்கீங்களா அவரோட லைஃப் அவரை பத்தி தான் எழுதியிருக்குன்னு தான் சொல்றீங்க இதை காமிச்சிருக்கீங்களா ஏன்னா அவரே வந்து அதிருப்தியாக இருந்தாங்க அவங்க ஃபேமிலி இனி வரைக்கும் வந்து துரோகம் இழக்கப்பட்டதான் வந்து அதிருப்தியாகவே இருக்காங்க அதை இதை காமிச்சிருக்கீங்களா ஒரு விடயம் என்னன்னா நான் துளசி செடியை தேடி போகிற ஒரு வேட்டைக்காரன் கஞ்சா செடியை தேடி போகிறவங்க இல்லை இந்த மண்ணுல சமத்துவமும் சமாதானமும் இந்த மண்ணுக்குரியவர்களுடைய தலை நிமர்வையும் உறுதிப்படுத்துகிற படைப்பா மட்டுமே கருப்பொருள் எடுத்துக்கிட்டு செஞ்சிருக்கேன் அதனால கலவரம் ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை அது அவர்களுடைய உரிமை என்னை பொறுத்த வரைக்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மருந்த சாப்பிட்டு பத்தியம் இருந்து தன் பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து குணப்படுத்துகிற ஒரு தாயை போல இருக்கணும்னு நான் முயற்சி செய்வேறேன் அதனால என்னுடைய பணி என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு இந்த படைப்பு எடுத்திருக்கேன் சார் தமிழ் சினிமாவில் ஜாதி இல்லாமல் இல்லை நூறு வருஷம் சினிமாவில் எவ்வளவோ ஜாதி இருந்தது இருக்குது சமீப காலமாக கர்ணன் வருது அசுரன் வருது திரௌபதினு வருது படையாண்ட மாவீரன் வருது இன்றைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துவதா மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பை அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வரையோ ஏற்படுத்தாதா இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தீங்க என்னுடைய முன்னேற்றத்தை பார்த்தீங்க பாடலை பார்த்தீங்க உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்திருக்கா சரி அப்படி சொன்னா இல்ல இல்ல இருங்க அப்படி அவர் அப்படி சொன்ன இருங்க ஒரு ஜாதியை குடிக்கிறது கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு ஏங்க ஏங்க உங்க அப்பா நான் சொல்றேன் எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும் போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை நீங்க இருங்க இருங்க காடுவட்டி குரு அவர்களை பத்தி நான் சொல்லும்போது போது அவர்கள் காலங்காலமாக பேசப்பட்டு பேசப்பட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு ஒரு குலத்தின் வரலாறுன்னு அவங்க பேச இப்ப நான் கேட்கிறேன் ஒரு ஒரு விஷயம் கேட்கிறேன் நான் இது இது ஒரு கான்ட்ரவர்சியில் ஆயிரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் இயேசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அல்லா எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது எல்லாரும் இன்னைக்கு தேர் இழுத்து கூட்டிட்டு போறோம்ல பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அதுக்கு நம்ம இந்த கேள்வி கேட்பீங்களா இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது இது ஆன்மீக நம்பிக்கையா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனையும் முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம் ஆனா இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது ஒரு சமூகத்தினுடைய ஒருத்தர் சொல்லும் போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழிவழி பெருமை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை இதை சொல்வதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வன்மப்படுத்துறதா இருந்தால் அது தவறு அந்த தடை அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன் அதனால இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி நான் கேட்கிறேன் சரி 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 சரி

சரி ஏங்க உங்களுக்கு தெரியுமா அக்னி குண்டம் அவர்கள் வணங்கப்படுகிற கலசம் அப்படின்னா அது ஆன்மீகத்தில் வருது உங்களுக்கு அது தெரிஞ்சுட்டு கேளுங்க அடுத்த கேள்விக்கு இருக்கட்டும் கேக்கட்டும் இப்ப என்ன கேட்டீங்க இருங்க அதாவது ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டுவீங்களா நேர்மையான கேள்வி ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல போட்டு காட்டுவீங்கிறது அப்படியா முடிஞ்ச ரெண்டு பேரும் ஒன்னா பார்க்க வைக்கணுங்கிறது என்னுடைய ஆசை முயற்சி செய்யலாம் ஓகே ரைட் நன்றி அனைவருக்கும் நன்றி வணக்கம் தவிர்க்க்க்க முடிய சூழ்நிலையில் காலதாமதமாகிவிட்டது மன்னிக்கவும் அனைவருக்கும் நன்றி